பகுதி மைனஸ் ஏழு நிழல் அமுதவள்ளி. நீ என் வலியை புரிந்து கொள்ள முடியாது என்று நிழல் அமுதவள்ளி அலறினாள். அவளது விரல்கள் கூரிய நகங்களாக மாறின. அவளிடமிருந்து இருண்ட சக்தியின் இழைகள் பரமசிவம் மீது பாய்ந்தன. அவன் தன் வாளை உருவி மயிரிழையில் தப்பினான். அந்த மோதலில் அவனது வாள் மங்கலாக ஒளிர்ந்தது. அவன் அவளது தாக்குதல்களை தடுத்தான். வாளும் இருளும் மோதும் சத்தம் அந்த அறையை நிரப்பியது. ஆனால் அவன் கொடுக்கும் ஒவ்வொரு அடிக்கும் அவள் மேலும் வலிமை பெறுவது போல தோன்றியது. வன்முறையே அவளுக்கு உணவாக இருந்தது. உன் கோபமே என் பலம் என்று அவள் குரூரமாக புன்னகைத்தாள். அறையின் ஓரத்தில் அமுதவல்லியின் உண்மையான ஆவி தத்தளித்தபடி மிதந்தது. அவளது வெறுப்பை உன் வெறுப்பால் வெல்ல நினைக்காதே பரமசிவா என்ற குரல் அவன் மனதில் மெதுவாக ஆனால் தெளிவாக ஒலித்தது. நான் எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தேன் என்பதை நினைத்துப்பார். என் துயரத்தின் மூலத்தை நினைத்துப்பார். அந்த வார்த்தைகள் போரின் வெறியை தணித்தன. பரமசிவம் தன் எதிரிலிருந்த கோரமான முகத்தை பார்த்தான். அதில் அவனுக்கு ஒரு அரக்கி தெரியவில்லை, பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தெரிந்தாள். தன் அரசனால் வஞ்சிக்கப்பட்ட, தன் காதல் சாம்பலாக்கப்பட்ட ஒருத்தி தெரிந்தாள். அவன் தன் வாளை தளர்த்தினான். நான் உன்னுடன் சண்டையிட மாட்டேன் என்றான் அமைதியாக. நிழல் அமுதவள்ளி திகைத்து நின்றாள். அவனது சரணடைதல் அவளை குழப்பியது. கோழை, என்னுடன் சண்டையிடு என்று கத்தினாள். ஆனால் அவள் குரலில் பழைய உறுதியில்லை. எனக்கு உன் கதை தெரியும் அமுதவல்லி என்று பரமசிவம் அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தான். உனக்கு இழைக்கப்பட்ட அநீதி எனக்கு தெரியும். உன் வலி உண்மையானது. உன் கோபம் நியாயமானது. அவன் அவள் இழந்த காதலைப் பற்றியும் சிதைக்கப்பட்ட நம்பிக்கையைப் பற்றியும் அவளை தின்ற தனிமையைப் பற்றியும் பேசினான். அவன் மன்னிப்போ சமாதானமோ கூறவில்லை, புரிதலை மட்டுமே தந்தான். இந்த வெறுப்பு உன் வலியால் நீயே கட்டிய சிறை. ஆனால் இது நீயல்ல, இது உன் வலி மட்டுமே. அவன் பேச பேச நிழலின் கண்களில் இருந்த சிவப்பு ஒளி மங்கத் தொடங்கியது. நிழல் தடுமாறி தன் தலையை பிடித்துக் கொண்டாள். இல்லை, என் வலி மட்டும்தான் என்னிடம் மிகியிருக்கிறது என்று அழுதாள். உன்னிடம் அதைவிட அதிகமாக இருக்கிறது என்றான் பரமசிவம் மென்மையாக. உன்னிடம் அன்பின் நினைவு இருக்கிறது, அமைதி பெறும் உரிமை இருக்கிறது. உன்னை நீயே மன்னித்துக்கொள் அமுதவல்லி. அவன் வார்த்தைகளைக் கேட்டதும் அவளுக்குள் ஏதோ ஒன்று உடைந்தது. அவளது கோரமான உருவம் அதிர்ந்தது. கண்களில் இருந்த வெறி மறைந்து நெஞ்சை உடைக்கும் துயரம் சூழ்ந்தது. அவளிடமிருந்து ஒரு விம்மல் வெடித்தது. அவளை சுற்றியிருந்த இருள் புகை போல கலையத் தொடங்கியது. அமுதவல்லியின் ஒளியாவி மெதுவாக அவள் முன் வந்தது. அமுதவல்லியின் இரண்டு வடிவங்களும் சந்தித்தன. ஒளியும் நிழலும் சண்டையிடாமல் ஒன்றுடன் ஒன்று கலந்தன. இருள் ஒளியில் கரைந்தது. ஒரு கணம் அமுதவல்லியின் முழுமையான ஒளி பொருந்திய உருவம் அங்கே தோன்றியது. அவளிடமிருந்து தூய சக்தியின் அலை ஒன்று புறப்பட்டு சாபத்தின் கரிய இதயத்தை நொறுக்கியது.
கோபுரத்தின் ஜன்னலுக்கு வெளியே இரத்தச் சிவப்பான வானம் விலகி விடியலின் முதல் ஒளி பரவியது. கிராமத்திலிருந்து கேட்ட அலறல் சத்தம் ஓய்ந்து அமைதி நிலவியது. அமுதவல்லி பரமசிவம் பக்கம் திரும்பி உண்மையான நிம்மதியான புன்னகையுடன் நன்றி, நீ எங்கள் எல்லோரையுமே விடுவித்துவிட்டாய் என்று மெல்லிய குரலில் கூறினாள். அதனுடன் அவளது உருவம் காலை ஒளியில் மெதுவாக கரைந்து போனது. பரமசிவம் மட்டும் அங்கே நின்றிருந்தான். அவனது பயணம் முடிவுக்கு வந்திருந்தது.